சுதந்திர தின உரையின் போதே தீபாவளிக்கு நிறைய பரிசுகள் கொடுக்கிறேன்னு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் சொன்னார் அது நவராத்திரியிலேயே அந்த பரிசு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது நவராத்திரி இன்றைக்கு ஆரம்ப தினம் எல்லாருக்குமே ஒரு வான வேடிக்கை மாதிரி ஒரு நல்ல நிகழ்வு நடக்க இருக்கிறது நாளைய தினத்திலிருந்து நாம் எந்த பொருள் வாங்கினாலும் நமது பாக்கெட்டை பைகள் நிரம்ப இருக்க போகுது பாக்கெட்டும் நிரம்பியே இருக்க போகுது ஆக பையும் நிரம்பி பாக்கெட்டும் நிரம்பி நம் வாழ்க்கையும் நிரம்பி மகிழ்ச்சி நிரம்ப போகிறது சுதந்திரம் அடைந்த காலத்திலருந்து ஏற்றியது என்றைக்குமே இறக்கியது கிடையாது ஏறிக்கிட்டே தான் போகும் மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் சாமானிய பொருட்களின் விலை கடுமையாக ஏற்றம் கண்டிருந்தது ஆனால் இன்னைக்கு ஜிஎஸ்டி மூலமாக ஒரு பிரம்மாண்டமான ஒரு வாழ்க்கையை சாமானிய மக்களின் வாழ்வில் சாதாரணவங்க கூட வீடு வாங்க முடியும் கார் வாங்க முடியும் இன்னைக்கு காரெல்லாம் ஒன்றரை லட்சம் ரூபாய் அளவுக்கு குறைய இருக்கிறது மூன்று சக்கர வாகனம் அறுபதாயிரம் ரூபாய் குறைய இருக்கிறது டூ வீலர் இருபதாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் வரை குறைய இருக்கிறது என் ஷாம்பு நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி இருபது ரூபா எல்லாத்துலேயுமே விலை குறைந்து சேமிப்பு அதிகமாகும் மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொன்ன மாதிரி ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் மக்களுக்கு மிச்சமாகும் இது மக்களின் சேமிப்பாக உலா வரும் இது மிக பிரம்மாண்டமான ஒரு புரட்சி இந்திய சுதந்திரத்திற்கு பின்பு ஒரு மிகப்பெரிய பொருளாதார சுதந்திரம் கிடைக்கிறது அதனால இன்னைக்கு மக்கள் எல்லோரும் அதை நம்பி இருக்கிறார்கள் இன்னைக்கு நான் எங்களோடு நீ இப்படியே வசனம் பேசி கொண்டு இருக்கிறார்களே தவிர மின் கட்டணம் ஏரியாச்சு பால் ஏறியாச்சு இன்னைக்கு எல்லா விலையை ஏற்றிவிட்டு பதிவு கட்டணம் ஏறியாச்சு ஆனால் உங்களோடு ஸ்டாலின் உங்களோடு முதல்வர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் உங்களோடு பிரதமர் என்பதுதான் இப்பொழுது சரியான வாதமாக இருக்கும் உங்களோடு பாஜக என்பதுதான் சரியான வாதமாக இருக்கும் ஏன்னா மக்களின் வாழ்வியலில் அன்றாட பொருட்களை விலை குறைக்கப்பட்டிருக்கிறது என்பது மிகப்பெரிய சமுதாய புரட்சி பொருளாதார புரட்சி என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் தம்பிங்களா இது ஏற்கனவே ஜிஎஸ்டிக்குள்ள கொண்டு வர்றதற்கு மாநில அரசுகள் தான் அதற்கு ஒப்புதல் கொடுக்கல நான் ஒரே ஒரு கேள்வி கேக்குறேன் இன்னைக்கு இவ்வளவு கேள்வி கேட்கறீங்களா தம்பிங்களா தங்கச்சி யாரும் இல்ல அதனால சொல்றேன் டீசல் விலை எவ்வளோ குறைப்போன்னு சொன்னீங்க நாலு ரூபாயா அவங்களோட வாக்குறுதியில் என்ன சொன்னாங்க டீசல் விலை குறைப்போம் பெட்ரோல் விலை குறைப்போம் கேஸுக்கு நூறு மானியம் கொடுப்போம் இதெல்லாம் எங்கே போச்சு ஆக நீங்கள் சொன்னது எதையுமே செய்யாமல் ஆனால் நாங்கள் தான் வருவோம் இருநூறுக்கு இருநூறுனா நிச்சயமாக இருநூறு கிடைக்க போகிறதில்லை நீங்கள் வீட்டுக்கு தான் போக போகிறீங்க அதனால் அவங்க சொன்னது எதையுமே செய்யலை சொல்லாததையும் செய்து கொண்டிருக்கிறார் நமது பாரத பிரதமர் இன்னைக்கு எல்லாருக்குமே ஒரு தீபாவளி ஒரு மறுமலர்ச்சி இன்னைக்கு நவராத்திரி உலக சரித்திரத்தில் இடம்பெறும் நவராத்திரி மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் அவர்களின் உரையை ஐந்து மணிக்கு எல்லோரும் கேட்போம் கேட்டு மகிழ்ச்சியில் நாம் திளைப்போம் என்பதுதான் அதிகமாக்கி இருக்கிறார்கள் இது இல்லாத பலவீனமான ஒரு பிரதமரை பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி கமெண்ட் ட்வீட் பண்ணியிருக்காரு ராகுல் காந்தி சொன்னது எது நடந்திருக்கு ராகுல் காந்தி சொல்றது எல்லாமே பொய்யா நிரூபித்து நிரூபிக்கப்பட்டிருக்கிறது ஆலந்த் என்ற தொகுதியில கர்நாடகாவில ஆறாயிரம் ஓட்டு திருடப்பட்டதுன்னு சொன்னாரு தேர்தல் கமிஷன் இல்லைன்னு சொல்லியாச்சு ஹைட்ரஜன் குண்டு போடுறாராம் நான் கேக்குறேன் மரியாதைக்குரிய மோடி அவர்கள் பாகிஸ்தான்ல வந்த தீவிரவாத குண்டையே அவர் பொருட்படுத்தாமல் அதை எதிர்த்து நின்று கொண்டிருக்கிறார் ஆக இவர் ஹைட்ரஜன் குண்டு எங்க இது வந்து புஸ்வானமா தான் ஆகுது அதனால ராகுல் காந்தி சொல்றதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை இல்லை விசாக்கு இன்னைக்கு விலை ஏற்றி இருக்கிறார்கள் அதே மாதிரி அது இதுவரைக்கும் இருந்தது இல்லை நேற்று அழகாக ஒரு அறிப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க அவசரமா யாரான்னு போணுனா அவசர நிலைன்னா இந்திய தூதகத்தை நீங்க தொடர்பு கொள்ளலாம் கரோனா நேரத்தில் வெளிநாடுகளில் இருந்து எல்லா நாட்டை விட நம்ம நாட்டில தான் போய் விமானத்தை அழைச்சு கூட்டிட்டு வந்தாங்க அதனால உள்நாட்டுக்காரங்களையும் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் பார்த்துக்கொள்வார் வெளிநாட்டுக்காரர்களையும் பார்த்துக்கொள்வார் கொள்கை ரீதியான முடிவுகளை இந்தியர்களுக்கு சாதகமாக அதனால தான் இன்னைக்கு இன்னொரு திட்டத்தை அறிவிக்கிறார் நம்ம வெளிநாடு சுய சார்பு இந்தியா இப்படி அமெரிக்காவுக்கு உடனே அவங்க திடீர்னு சொல்லணும் அவங்கள நம்ம வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு இல்லாம என் நாடு என் உழைப்பு என் மக்களுக்காக தான் இன்னைக்கு வந்து அந்த திட்டம் அதனால அமெரிக்கா என்ன சொன்னாலும் சரி சீனா என்னாலும் சரி இந்தியா என்ன சொல்ல போகிறது என்பதை உலக நாடுகள் கண்காணிக்கக்கூடிய அறிவிப்பு இன்று மாலை வரும் பாஜக வந்துட்டோம்ப்பா வந்துட்டோம் நாங்க வந்துட்டோம்னு சொல்லுதான் நாங்க ஏற்கனவே நாலு சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்துக்குள்ள இருக்கோம் ஏற்கனவே உலகம் வந்து இந்தியா முழுசும் நிறைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க அதனால வர முடியாது வர முடியாதுன்னு ஏன் சொல்கிறீங்க ஏன் கவலைப்படுறீங்க நீங்கள் அதனால் தான் யாரானும் அதாவது அதிமுக பாஜக யாரும் சந்தித்துட்டா உடனே உங்களுக்கு உதறல் ஏற்பட்டுருது அதிமுக பாஜகவும் யாரானு மேலே போய் சந்திச்சுட்டான் நான் சகோதரி கனிமொழிக்கு அந்த கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அதிமுகவின் தலைமை அலுவலகம் அமித்ஷா ஆஃபீஸில் இருக்கு பாஜக அலுவலகத்தில் இருக்குன்னு சொல்கிறாங்க நீங்களாம் கூட்டணி பேசினதே கிடையாதா நீங்கள் எதுக்கு சோனியா காந்தி எப்போ போய் பார்க்குறீங்க சரி உங்கள் தலைமை அலுவலகம் காங்கிரஸ் இருந்ததில்ல இலங்கை தமிழர்கள் பிரச்சனைகள் தீர்த்திங்களா நான் கேட்குறேன் மன்மோகன் சிங் உங்களோட சட்டமன்றத்தை சட்டமன்றம் எப்படி பண்ண பண்ணாங்க தெரியுமா தோட்டா வச்சு முந்நூறு கோடி ரூபாய்க்கு செட்டிங் போட்டாங்க அதை மன்மோகன் சிங்கை வச்சு திறந்தாங்க அதுக்கு வர வச்ச மன்மோகன் சிங்க இலங்கை தமிழர்களை கொலை செய்ய விடாதுங்கன்னு சொல்ல உங்களால் வாய் வரல அதில் உங்கள் அரசியல்லாம் என்ன எடுபடாது தலைமை அலுவலகம் அது இது நிற்பேன் உங்கள் தலைமை அலுவலகம் எங்கே இருக்குன்னே நமக்கு தெரியல அதனால இன்றைய காலகட்டத்தில் பாஜக அதிமுக உறவு பலமா இருக்கு இன்னைக்கு எங்க தலைவர் நயனார் நாகேந்திரன் அவர்கள் அண்ணன் எடப்பாடி அவர்களை சந்தித்து இருக்கிறார்கள் சந்திப்புகள் தொடரும் அண்ணன் ஸ்டாலின் அவர்களின் தூக்கமின்மையும் தொடரும் அதான் எனக்கு யார் பி டீம் ஏ டீம்லாம் அனலைஸ் பண்ணுறதுக்கு நாங்க இல்ல நாங்க பி பீப்புள் டீம் பீப்புள் டீமா இருக்கிறதுனால தான் இன்றைக்கி மரியாதைக்குரிய பாரத பிரதமர் ஒவ்வொரு சாமானியர் வீட்லயும் சேமிப்பு வரணும்னு எல்லா வேலையும் குறைச்சிருக்காங்க அதனால யார் எந்த டீமா இருந்துட்டு போட்டுப்பா நம்ம பீப்புள் டீம் பி டீம் ஓகே ஜிஎஸ்டி அமல்படுத்தினதுல இருந்து கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமா அந்த விளையாட்டுறத மக்கள் வந்து அனுபவிச்சிருக்காங்க தம்பி தம்பி அது ஒரு நாட்டோட வளர்ச்சிக்கு மாநிலங்கள் எல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணதான் மாநிலங்கள் சேர்ந்து முடிவு பண்ணி அதுக்குள்ள சதவீதத்தை மாநிலங்களுக்கு எல்லாம் கொடுத்தாங்க மாநிலங்கள் மத்தியும் மக்களுக்காக தான் செலவு பண்ணாங்க ஆக நான் இதுக்கு இதுக்கு மாதிரி ஏத்துனது எதாவது குறைச்சிருக்காங்களா இல்ல இந்த நாடு நல்ல வளர்ச்சி அடைந்த உடனே அந்த மக்களுக்கு பங்கு இருக்கணும்னு குறைக்கிறாங்க அதனால பொருளாதார புரட்சியை நாம் எதிர்கொள் நம்மை வரவேற்போம் மற்றவங்க மாதிரி எதிர்க்க வேணாம் இப்ப உங்க உங்க வீட்டுல உங்க உங்க அம்மாட்ட மனைவியிட்ட தங்கச்சீட்ட கேட்டு பாருங்க அண்ணன் கிட்ட கேட்டு பாருங்க எவ்வளவு செலவு நாளைக்கு ரூபாய் நீங்க செலவு பண்ணீங்கன்னா முப்பது ரூபா சேமிக்க போறீங்க மகிழ்ச்சியா இருங்கப்பா சும்மா இந்த கேள்வியெல்லாம் கேட்கறத விட கொண்டாடுவோம் ஜிஎஸ்டிஐ ஓகே ஓ போடுவோம்